ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு பார்க்குறீங்க. அது தாங்க பயங்கரமான ட்விஸ்ட்டாக போச்சு. அது என்னன்னு தானே பார்க்குறீங்க. இது வந்து திருந்தவே திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இனியாவும் விக்ரமும் அவளை அடிச்சு துவைச்சு காய போட்டு எடுத்துட்டு போய் ஜெயிலில் தள்ளுறாங்க. அங்கே போயாச்சு திருந்தும், இனிமேலாச்சு இது நல்ல புத்தியை கொடு கடவுளே அப்படின்னு சாமி கிட்ட வேண்டிட்டு அந்த லூசை கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சா அங்கதாங்க பெரிய ட்விஸ்டே இருக்கு. ஏன்னா அவளுடைய இதை பயன்படுத்தி அவ வந்து எப்படியோ மாயா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிரா. மாயா வந்து எப்படியோ ஒரு வழியா ஒரு போனை கொடுத்து அந்த அமுதா கிட்ட கொடுக்க சொல்றா. இனிமே தான் பிளானே ஆரம்பிக்க போகுது, நம்ம வந்து ஜெயிலில் இருக்கோம்னு சொல்லிட்டு நீ கவலைப்படாத, நீ எப்படியாச்சும் வெளியே கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதே மாதிரி அந்த இனியாவை வந்து பழி வாங்காததுக்கான நேரமும் வந்தாச்சு, இனிமேலும் காத்திருக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் பிளானை போட்டாலும் அதுல கண்டிப்பா முறியடிக்க போறது நம்ம இனியாவும் விக்ரமும் தான். அதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் மூக்க உடைச்சிட்டு தான் போக போறீங்க. அது தெரியாம எதுக்கு நீங்க சீனா போட்டிருக்கீங்கன்னு பார்த்தா இந்த மாயா இருக்காளே மாயா, அவளோட எண்ணம் முழுக்க இப்போ விக்ரம் மேலதான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் விக்ரம் அவளால மறக்கவே முடியலன்னு தான் சொல்லணும். அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இருந்தாலும் நம்ம இனியா விடுவாங்களா? கண்டிப்பா விட மாட்டாங்க. இனியாவுடைய சொத்து சோகம் ஜாஸ்தி எல்லாமே விக்ரம் தான். அதே மாதிரிதான் நம்ம விக்ரமுக்கும். விக்ரமும் கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டாரு, நம்ம இனியாவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் எதுக்குமா நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயாவை கேட்டாலும் அவளுக்கு புத்தி வரப்போறதில்ல. நான் நினைச்சது நினைச்சதுதான், நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் மூணு கால் தான், அதை யாராலையும் மாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டைலாக் எல்லாம் பேசிட்டு ஓவரா சீனா போட்டுருந்தா என்ன பண்றது? இப்ப ஜெயில இருக்கிற வரையும் அவளால எதுவும் பண்ண முடியாது. வெளியில போயிட்டா அதுக்கப்புறம் அவ காட்டுல அவ தாங்க ராஜா. அது வரையும் அவ கொஞ்சம் அடக்கி சுருட்டி ஒழிச்சு அமைதியாக தான் இருந்தாலும் வேற என்ன பண்ண முடியும்? இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, இந்த அமுதா வந்து நீ சொல்லு மாயா, நீ சொல்ற எதா இருந்தாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ வந்து வீட்டுல இருக்கவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளு, உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் உன் அண்ணன் வந்து அவர்கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லிடு, இனியா சொல்லிதான் இது எல்லாத்தையும் செஞ்சான் அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உன்னை யாராலும் எதுவும் பண்ண முடியாது. இனியா மேல எல்லா கோபமும் திரும்பிடும். அதுக்கப்புறம் நீ அமைதியா இருக்கலாம். ஏன்னா வீட்டுல வந்து பெரிய மருமக நான் இருக்கிறப்ப யார் நீ எப்படி கர்ப்பமாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் நான் வந்து இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா உன் அண்ணனை நம்பாமையா போயிருப்பாரு. அந்த இனியாவை பார்த்தாலே ஏற்கனவே அவருக்கு ஆகாது. அதனால கண்டிப்பா அவர் வந்து நான் நீ சொல்றதை நம்ப தான் போறாரு, அதனால நான் சொல்ற மாதிரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஐடியாவை கொடுக்குறா. அதுக்கப்புறம் நினைச்ச மாதிரி அவங்க அண்ணனை வர வைக்கிறா. வந்ததுக்கு அப்புறம் நல்ல சிவத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்றா. இப்படிதானே நடந்துச்சு. யாழினி வந்து ரெண்டாவது மருமக ஆயிரம் தான் இருந்தாலும் அவ அக்காவா இருந்தா அவ வந்து குழந்தை பெற்றுக்கிட்டா, அதுக்கப்புறம் மூத்த மருமகளுக்கு ஏதோ ஒரு குறை, என்ன அசிங்கப்படுத்த மாட்டாங்க ஒரு உலகத்துல, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இப்ப சொல்லி விட்டுறா. அட பாவிங்களா, என்னடா இது இந்த உலக